விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்கொண்ட உணவு விஷமானமை காரணமாக, அதாவது நச்சுத்தன்மை அடைந்தமை காரணமாக அவர் பாதிப்படைந்திருக்கிறார் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு மருத்துவ சிக்கலில் அவர் மாட்டிக்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்கொண்ட உணவு நச்சுத்தன்மை அடைந்தமை காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மீண்டும் வீட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல இன்னும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன, அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படவில்லை, ஆனால் நச்சுத்தன்மை அடைந்தமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வைத்தியர்கள் அவரை பார்வையிட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை இஸ்ரேல் பிரதமர் அலுவலகமும் உறுதி செய்திருக்கிறது. ஜூலை 20ஆம் தேதி இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், உணவு விஷமானமை காரணமாக அவர் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் 3 நாட்கள் பிரதமர் அலுவலகத்திற்கு வருகை தராமல் வீட்டிலிருந்து அவர் பணியாற்றுவார் என்று இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வைத்தியர்களும் அதனை உறுதி செய்திருக்கிறார்கள். அதனை ஆங்கிலத்திலே குறிப்பிடுவோம் என்றால் இன்ஃப்ளமேஷன் மற்றும் டிஹைட்ரேஷன் ஆகிய இரண்டு விடயங்களும் அவருக்கு இதனோடு இணைந்திருப்பமையும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இரவு நேர பொழுதுகளிலே அவர் அதிகளவு நேரத்தினை செலவிடுகின்றமை இதற்கு மிக பிரதான காரணமாக இருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக நெதன்யாகுவுக்கு தற்போது 75 வயதாகிறது. அவரினுடைய வைத்திய தரவுகளை பற்றி பார்க்கின்ற போது குறிப்பாக பல வைத்திய பரிசோதனைகள், அதே போல் சத்திர சிகிச்சைகள் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே கடந்த 2024ஆம் ஆண்டு அவருக்கு ஹேர்னியா சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதே போல இந்த வருடத்தினுடைய மார்ச் மாதத்தினுடைய பகுதியிலே அதே போல் அவருக்கு சிறுநீரகத்தினோடு சம்பந்தப்பட்ட ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்தது கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பரிலே. அதே போல தான் அவருக்கு குறிப்பாக அதன் காரணமாகவே இந்த மார்ச் மாதத்திலே கூட பல நாட்கள் அவர் ஓய்வு நிலையில் இருந்தார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அவருக்கு இருதய நோய் காரணமாக பேஸ் மேக்கர் அவருக்கு பொருத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வைத்தியர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், நீண்ட நாட்களாக அவருக்கு இந்த நோய் நிலைமை இருந்தது என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அதனை குறிப்பிட்டிருக்கிறது. செய்திகளாக அவர்கள் அதனை மேலோட்டமாக அன்றி சற்றே வரலாற்று தகவல்களோடு ஒப்பிட்டு தான் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அதனை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதேவேளை அவரினுடைய அனைத்து சுகாதார நடவடிக்கைகளும் சீராக இருக்கின்றன என்று 2023ஆம் ஆண்டு அவர்களினுடைய உத்தியோகபூர்வ அறிக்கை குறிப்பிட்டது, 2 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் கடந்த ஜூலை மாதத்தினுடைய முற்பகுதியில் மீண்டும் அவர் நோய் நிலைமைக்குள்ளாகி இருந்தார். காய்ச்சல் காரணமாகவும் பாதிக்கப்பட்டிருந்தார் ஜூன் மாதத்தினுடைய முதற் பகுதியில். இது இவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய மத்திய பகுதியில் ஜூலை 20ஆம் தேதி இஸ்ரேல் இராணுவம் அங்கிருந்து மக்களை வெளியேறுமாறு மீண்டும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கே அவர்களினுடைய தரவுகளின்படி பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 3,50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தற்போதைய நிலவரமாக இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.